உங்கள் எல்லாரையும் RITA RECEIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECEIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக கோதுமை இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கடாய் வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, தீஞ்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஆட் பண்ண கோதுமை மாவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல ஸ்மெல் வரும். அந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வதக்கிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வேறு ஒரு பவுலில் இதை மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சு ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். ஸோ இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அந்த தண்ணி எடுத்து கோதுமை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியில் கலங்க, கையில் விட்டு கலந்துராதிங்க, பயங்கர கொதிக்கும் மாவு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுட்டு, தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு நம்ம வந்து தட்டு போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இட்லி குக்கரை வச்சு அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஸ்ட்ரீம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த டைமில் மாவை வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம், ஓரளவுக்கு பிசைஞ்சால் போதும். பிசைஞ்சிட்டு இப்போ வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திருப்பி கொஞ்சம் பிசைஞ்சிடுங்க. மாவு வந்து காயக்கூடாது, அதனால் எண்ணெய் ஊற்றி லைட்டாக பிசைஞ்சு விட்டுருங்க. ஸோ மாவு வந்து ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்துட்டு துருவுறதா இருந்தால் துருவிக்கலாம், இல்லைன்னா நம்ம கையில் துருவுறது இல்லாததுனால நான் வந்துட்டு தேங்காய் வந்து பூ மாதிரி அரைச்சிக்க போகிறேன். ஸோ அரைச்சி இப்போ இதை ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு பாருங்கள், 5 நிமிஷம் தான் நான் மூடி வச்சேன். மூடி வைக்கிறது எதுக்குன்னா மாவு வந்து காஞ்சிரும். நம்ம ஓப்பன் பண்ணி வச்சா மாவு காஞ்சிரும், அதனால் மூடி வச்சது.
இப்போ இடியாப்ப குழாயில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இடியாப்ப தட்டில் இருந்தால் இடியாப்ப தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இடியாப்பம் புழிய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் பிளேட் இருக்கு இல்லைங்களா, அந்த நார்மல் பிளேட்டில் வச்சு கூட நம்ம இடியாப்பம் புழியலாம். இல்லைன்னா இட்லி பிளேட்லேயே டைரெக்டாகவும் புழியலாம். ஸோ இப்போ இடியாப்ப தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம தேங்காய் பூவை கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே இப்போ இடியாப்பத்தை நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி இருக்கிற இடியாப்ப மாவில் எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு கப்பு மாவுக்கு எப்படியும் ஒரு 8லேருந்து 9 இடியாப்பம் வரும். ஒரு தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதுக்கு மேலே தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இடியாப்பம் புழிங்க. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கல அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் இடியாப்பம் மட்டும் நீங்கள் புழிஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஸ்ட்ரீம் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்ட்ரீம் பண்ணால் போதும். சூப்பரான கோதுமை இடியாப்பம் பக்காவாக ரெடி ஆகிடும். இது கூட சைட் டிஷ் வந்துட்டு தேங்காய் பால் வச்சுக்கலாம், இல்லை வெறும் சர்க்கரை வச்சுக்கலாம், இல்லைன்னா முட்டைக்கறி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு வச்சுக்கலாம். இட்லி குக்கரில் இருக்க தண்ணியும் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம இடியாப்பத்து ஸ்டாண்டை அதில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்துடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இடியாப்பமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பொறுமையாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆற வச்சு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ரொம்ப டேஸ்டான கோதுமை இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மார்னிங் breakfast. எண்ணெய் அவ்வளோவா கிடையாது, அதே மாதிரி ரொம்ப ஒரு ஃபேட்டான பொருளும் கிடையாது. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய கோதுமை இடியாப்பம் ரெடி. இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இட்லி தட்டு இருந்துச்சுன்னா இட்லி தட்டுலேயும் நீங்கள் வந்துட்டு இந்த இடியாப்பத்தை ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு கொஞ்சமாக சக்கரை தூவி தான் சாப்பிட போகிறேன். ஸோ இந்த சக்கரை காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Ritareceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.